ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா munnar இல் வச்சு எடுத்து தான். பட் இப்போ நாங்கள் இருக்கிறது கோயம்புத்தூர். அங்கே வந்து கொஞ்சம் சிக்னல் ப்ராப்ளமாக இருந்ததுனால என்னால் அப்லோட் பண்ண முடியல. இதுக்கப்புறம் நான் ஒரு 4-5 வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைனா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஒர்க் பண்ணுற இடத்துக்கு தான் உங்களை வந்து காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறேன். இடம் வந்து munnar லேருந்து தேனி ரோடு, லாக்காடு எஸ்டேட். இப்போ நீங்கள் பார்க்குற லொக்கேஷன் வந்து லாக்காடு எஸ்டேட் தான். இதுக்கப்புறம் தான் கேப் ரோடு. நிறைய ரீல்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டிகிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அதுக்குமே ஆன்சர் பண்ணிடுறேன். அப்படியே வீடியோவில் அப்படியே பார்த்துட்டே வந்து நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நிறையா பேர் என்கிட்ட கேட்குற விஷயம், அக்கா நீங்கள் munnar இல் எந்த எஸ்டேட் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து munnar இல் சூரியநெல்லி எஸ்டேட்டுங்க. ஆனால் இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் தான். லீவுக்கு தான் வந்து ஊருக்கு போயிருந்தோம். அங்கே தான் இந்த வீடியோலாம் எடுத்து நாங்கள் வந்து அப்லோட் பண்ணோம். ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான் இது. ரெண்டாவது கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் கோயம்புத்தூரில் எந்த இடம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கோயம்புத்தூரில் நாங்கள் வந்து ஏர்போர்ட், சித்ரா ஏர்போர்ட்டுங்க, அங்கே தான் வீடு இருக்குது. நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அங்கே தான் இருக்கிறோம். இது வந்து இப்போ நம்ம கேப் ரோட்டுக்கு வந்துட்டோம். லாக்கட் எஸ்டேட்டில் வந்து ஒரு மாதிரி கிளைமேட் இருந்துச்சு, கேப் ரோட்டில் வந்து ஒரு மாதிரி கிளைமேட் இருக்கும். அப்படியே ரெண்டுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். munnar ஓட கிளைமேட்டை வந்து கண்டிப்பாக நிதானிக்க முடியாது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மேபி மழை பெய்யும். ஆனால் எப்போ வெயில் அடிக்கும், எப்போ மழை வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லவே முடியாது. அந்த மாதிரி இருக்கும் கிளைமேட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா மழை பெஞ்சு வெறிச்ச கிளைமேட்டு தான் இது. கேப் ரோட்டில் வந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்ச நேரம் அங்கே வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து munnar லேயே செட்டில் ஆக வேண்டியதானே, ஏன் கோயம்புத்தூரில் வந்து இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க. munnar வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்தாலும் சில வாழ்வாதாரங்கள் எங்களுக்கு அங்கே வந்து பொருத்தமாக இல்லை. அதனால தான் நாங்கள் கோயம்புத்தூர் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நான் கோயம்புத்தூர் வந்து 10 வருஷம் ஆச்சு, ஹஸ்பண்ட் கோயம்புத்தூர் வந்து ஒரு 15 வருஷம் ஆச்சு. எப்பயுமே லீவுக்கு போவோம் வருவோம், அந்த மாதிரி தான் இந்த டைமும் போச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் munnar லேருந்து வீடியோ பார்க்குறதா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி போட்ட லாங் வீடியோலையும் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்கள் சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு தேவைங்க. இதுக்கப்புறம் எப்போ munnar போவீங்க அப்படின்னு நிறைய பேர் shortsல் கேட்டிருந்தீங்க. அடுத்த டைம் பையனுக்கு எப்போ லீவ் விட்றாங்களோ அப்போ கண்டிப்பாக munnar இல் போய் இதே மாதிரி vlog உங்களுக்கு போடுறேன். நிறைய பேர் உங்கள் வீட்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதுக்கு அடுத்து போடுற வீடியோவில் வந்து அம்மாவோட எஸ்டேட் வீட்டை காட்டுறேன். அது இல்லாமல் shortsல் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அப்பா வந்து ஒரு எஸ்டேட்டில் வேலை பார்க்குறாங்க, அம்மா வந்து ஒரு எஸ்டேட்டில் வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே வேறு வேறு கம்பெனி. அம்மா வந்து HML, அப்பா வந்து டாட்டாவில் வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் அவங்க இருக்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து ஒரு 40 வருஷமாக tea எஸ்டேட்டில் வேலை பார்க்குறாரு. எங்கள் அம்மா வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷம் வேலை பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு எப்படின்னா லேபராக இருந்தார் எங்கள் அப்பா. அதாவது இந்த கொழுந்து எடுக்கிறது, மருந்து அடிக்கிறது, உரம் போடுறது அந்த மாதிரியெல்லாம். அப்புறம் நான் காலேஜ் படிக்கும்போது இப்போ தான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 2012 13 எனக்கு சரியாக தெரியல. அப்போ தான் வந்து சூப்பர்வைசர் ஆனாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் அங்கே வந்து லேபராக தான் இருந்தாங்க. அம்மா வந்து tea எஸ்டேட்டில் கொழுந்து பறிக்கிற வேலை தான் பார்த்துட்ருக்குறாங்க. நிறைய பேருக்கு munnar லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் கொழுந்துனா என்ன அப்படின்னு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே கேப் ரோட்டில் இறங்கிட்டோம். இதுதான் கேப் ரோடு. கேப் ரோடு அப்படின்னாலே ரொம்ப கேப்பாக இருக்கும், அதனால தான் இதுக்கு பேர் கேப் ரோடு. இதில் ஒரு சின்ன குகையும் கூட இருக்கும். நான் இதுக்குள்ளெல்லாம் இது வரைக்கும் போனதே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வரும். இதுவுமே நான் வந்து நிறைய shortsல் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்புறம் நிறைய பேர் நீங்கள் இருக்கிற வீடு வாடகை வீடாக, munnar இல் வீடு வாங்கலாமா அந்த மாதிரிலாம் நிறைய கேட்டிருந்தீங்க. munnar இல் வீடு வாங்கலாம், பட் நாங்கள் இருக்கிற மாதிரியெல்லாம் வீடு வாங்க முடியாது. இது வந்து எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு எஸ்டேட்டில் கொடுக்குற வீடு. அதனால் அவங்க சர்வீஸ் முடிகிற வரைக்கும் அந்த வீட்டில் இருந்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 58 வயசு 60 வயசு வரைக்கும் அந்த வீட்டில் இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் அவங்களும் காலி பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு தான் போக முடியும். பட்டு வேறு வெளியில் ப்ரைவேட் ஏரியாலாம் நம்ம லேண்டு சேலுக்கு இருக்கும், கண்டிப்பாக வாங்கலாம். எங்கள் ஊரில் வெயிலே அடிக்காதான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. வெயிலெல்லாம் அடிக்கும். இப்போ மழை கிளைமேட் அப்படிங்கிறதுனால மழை பெஞ்சிட்ருக்குது. அது இல்லாமல் என்னென்னா இந்த மே மாதம் கொஞ்சம் சீக்கிரமாகவே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இல்லாட்டினா ஜூனில் தான் வந்து மழை பெய்யும். இப்போ வந்து மே மாதமே கொஞ்சம் முன்னாடியே மழை பெஞ்சிருச்சு, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் வேறு இங்கே கிளைமேட் வந்து நார்மலாக வெயிலெல்லாம் அடிக்கும். வெயிலெல்லாம் இல்லாமலாம் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. எவ்வளோ தான் குளிர்லேயே இருக்க முடியும், அதனால் வெயில் அடிக்கும். அது இல்லாமல் எல்லார் வீட்லேயுமே நெருப்பு போட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த குளிருமே அவ்வளோவா தெரியாது. நிறையா பேர் பூப்பாறை, சின்னக்கனல், தேவிகுளம், மூணாறு, கன்னிமலை, பெரியவாரை எஸ்டேட்டு, அதுக்கப்புறம் நிறைய பேர் நாங்கள் இங்கே இருக்கிறோம் அங்கே இருக்கிறோன்னு எனக்கு நிறைய பேர் கமெண்ட்டில் பண்ணியிருந்தீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறையா பேர் munnar லேருந்து பார்க்குறது எனக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இங்கே இருக்கிறது வந்து நீங்களே இந்த இடத்துல இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி கூட மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்காத இடங்களை காட்டணும் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் நான் வீடியோ கூட எடிட் பண்ணாமல் நான் எடுத்த வீடியோவை அப்படியே போட்டிருக்கேன். இதுக்கப்புறமும் இருக்குது, நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு சிபிலிங்ஸ் இல்லையா, கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா, வீட்டில் நீங்கள் மட்டும்தானே கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டில் நானும் என் தம்பியும் என் தம்பி ஒய்ஃபும் நானும் தான் இந்த லீவுக்கு வீட்டுக்கு வந்திருந்தோம். எல்லா வீடியோலையுமே பார்த்துருப்பீங்க, அவங்களும் இருந்திருப்பாங்க. தம்பி வந்து அவங்களுமே கோயம்புத்தூரில் தான் இருக்கிறாங்க. ரிட்டன் எங்கள் கூட கோயம்புத்தூருக்கு வந்துட்டாங்க. நிறைய பேர் தம்பி ஒய்ஃபை வந்து வீடியோ எடுத்து காட்ட சொல்லுங்க காட்டினீங்க. அவங்களும் எங்கள் கூட வந்துட்டதுனால கண்டிப்பாக வந்து வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு இந்த இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஏரியாவில் தான் எங்கள் அப்பா ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே தான் எங்களுக்கு வீடும் இருக்குது. பட்டு நாங்கள் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கிறது வந்து சூரியநெல்லி. பவர் ஹவுஸில் எங்கள் அப்பா வேலை பார்க்குறதுனால போயிட்டு போயிட்டு வருவாங்க. இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த சூரியநெல்லிக்கு பவர் ஹவுஸ்க்கு ஒரு 5-6 கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா ஊர் சூப்பராக இருக்குது, நாங்கள் வரலாமா, எங்களுக்கு தங்க இடம் கொடுப்பீங்களான்னு. கண்டிப்பாக நான் வந்து அடுத்து எப்போ munnar வரோம் அப்படின்னோம் அதுக்கு முன்னாடியே வந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் munnar வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னையை வந்து பார்க்கலாம். நான் அடுத்து வந்து குவார்டர்லி எக்ஸாம் லீவ் டைமில் வேணால் பார்க்கலாம் munnar வர்றதுக்கு.
அப்போ எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா வீட்டுக்கு ஓட்டு மேலே என்ன வச்சுருக்கிறீங்க, வெள்ளை வெள்ளை மூட்டையாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி மழை காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காற்றடிக்கும், ஓடு டப்புன்னு தூக்கிரும். அதனால் ஓடு தூக்காமல் இருக்கிறதுக்காக தான் மணல் மூட்டை வச்சுருக்கோம். மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட எல்லா ஓட்லேயுமே ஒரு 100 மூட்டைக்கு மேலே வச்சுருப்பாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் மழை காலத்தை வந்து சமாளிக்க முடியும். நிறையா பேர் சூரியநெல்லியில் என்னை பார்த்தேன் ஆனால் பேசலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்னை பார்த்தா நான் அவ்வளோ பயமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா நானும் பேசுவேன். உங்களை எனக்கு முகம் தெரியாது, பட் என்ன எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் வந்து கண்டிப்பாக பேசினா நானும் பேசுவேன். வீட்டுக்குள்ளே பாம்பு வராதான்னு கேட்டிருந்தீங்க. பாம்பு வந்து வராது, பட் காட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் பாம்பு வந்து வீட்டுக்குள்ளே வராது. எல்லா வீடுமே எங்கள் வீடு எப்படி இருக்கோ அந்த மாதிரி கொஞ்சம் நீட்டாகவே தான் இருக்கும். அதனால் அவங்க பாம்பு வர்ற அளவுக்கெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. அட்டையை பற்றி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் அட்டைப்பூச்சி எப்படிக்கா நீங்கள் சமாளிக்கிறீங்க அப்படின்னு. அட்டைப்பூச்சி இன்கேஸ் அதில் பற்றி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அட்டைப்பூச்சி வந்து டீ இலையிலே இருக்குமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. டீ இலையிலலாம் அட்டைப்பூச்சி இருக்காது. உங்களுக்கு வந்து ரொம்ப ஹைஜீனிக்கான டீ தூள் அந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த டைம் போனேன்னா கண்டிப்பாக ஃபேக்ட்ரி விசிட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். என்ன அப்படின்னா அட்டைப்பூச்சி நார்மலாக மழை பெஞ்சால் புல் காட்டுக்குள்ளே அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கரெக்டாக நம்ம கால் வச்சு நடக்கிற இடத்துல இருக்கும்போது ஷூலையோ செப்பல்லையோ டக்குன்னு வந்து உக்காந்துக்கும். அதுக்கப்புறம் அது கடிக்கிறதும் தெரியாது, அது கீழே விழுகிறதும் தெரியாது. ஏன்னா ரத்தத்தை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்ததுக்கப்புறம் தான் கீழே விழுகும். அதுக்கப்புறம் என்னென்னா நமக்கு ப்ளீடிங் ஆகும். அப்போ தான் நம்ம அதை வச்சு கண்டுபிடிச்சிக்குவோம். அப்படி வலிக்கும் அப்படிங்கிறது இல்லை, கொஞ்சம் அரிப்பெடுக்கும். அதாவது அந்த ப்ளீடிங்லாம் நின்னதுக்கப்புறம் ரொம்பவே அரிப்பெடுக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக சூடு வைப்பாங்க. ரொம்பலாம் ஹெவியாலாம் இல்லை, லைட்டாக வந்து அடுப்பு திண்டு மேலே கத்தி ஏதாவது வச்சு லைட்டாக ஒரு சூடு வச்சிட்டோன்னா அந்த இடமும் அரிக்காது. இந்த மாதிரி தான் அட்டைப்பூச்சியோட நிலமை. அதுக்கப்புறம் அட்டைப்பூச்சி பெட்லாம் ஏறிடாதா அப்படின்லாம் கேட்டிங்க. வீட்டுக்குள்ளெல்லாம் வராதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் என்னோடய shorts இல் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ரொம்பவே நீட்டாக தான், எல்லார் வீட்டுக்கு முன்னாடியுமே ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எப்படிங்க வரும்? அது இல்லாமல் வேலைக்கு போயிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு வேலை அவங்க பண்ணுறது என்னென்னா சுடுதண்ணியில் குளிச்சிருவாங்க. ஸோ அட்டைப்பூச்சி பெட்டுக்கு ஏறுற அளவுக்கெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் அந்த மாதிரி கமெண்ட் அனுப்பியிருந்தீங்க. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீ மூத்த பழங்குடியினர் உள்ளார்களா அப்படின்னு கேட்டீங்க. கண்டிப்பாக இருக்காங்க. நாங்களே அவங்கள பார்த்தது இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன், நாங்களே அவங்களெல்லாம் பார்க்க முடியாது. இருக்க வீட்டில் வீட்டுக்கு வெளியில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் வந்து நைட்லாம் கண்டிப்பாக வீடியோ எடுக்க முடியாதுங்க. ஏன்னா ரொம்பவே இருட்டாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் தெருவெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் இருக்காது. கரெக்டாக அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு ஒரு 7:30 8:30 மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க. ஸோ எல்லாருமே வந்து நேரமாக தூங்குறதுனால நைட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியாது. நானே நேரமாக தூங்கிடுவேன்.
இதுக்கப்புறம் கண்டிப்பாக கொஞ்சம் வெளிச்சம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே munnar வந்தாலே ஒரு வேறு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும். சீக்கிரமாக சாப்பிட்றது, சீக்கிரமாக எந்திரிக்கிறது, சீக்கிரமாக தூங்குறது, இந்த மாதிரி. இதே கோயம்புத்தூர் போனோம் அப்படின்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருக்கும். நிறைய பேர் இந்த கிளைமேட்டில் munnar வரலாமான்னு அடிக்கடி எனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. கிளைமேட் அப்படிங்கிறது வந்து munnar எப்போ சேஞ்ச் ஆகுங்கிறது தெரியாது. ஒன்ஸ் நீங்கள் வெதர் செக் பண்ணிவிட்டு நியூஸ்லேயோ ஃபோன்லேயோ வெதர் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து munnar வர்றது ரொம்பவே நல்லது. நிறைய பேர், நானே 2-3 வீடியோ பார்த்தேன். நீங்கள் வந்து munnar வர்றது வந்து நல்லாயிருக்கும், இந்த கிளைமேட்டை நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும், அந்த மாதிரிலாம் நான் நிறைய வீடியோ பார்த்தேன். இருக்கிறது தான், பட் நம்மளுடைய சேஃப்டி, ஏன்னா நம்ம குழந்தைங்களோட வருவோம், வயசானவங்களோட வருவோம், இங்கே எந்த நேரத்தில் என்ன இருக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. இந்த எஸ்டேட்டில் தான் எங்கள் அப்பா ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து இந்த லைன்ஸ்லேருந்து எங்கேருந்து பார்த்தாலுமே தெரியும். இங்கே வந்து பெரியம்மா வீடு இருக்குது. ஸோ பெரியம்மா வந்து பார்த்துட்டு அப்புறம் அண்ணா வீட்டுக்கு போயிட்டு அண்ணா பசங்களையும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. மணி வந்து சாயங்காலம் ஒரு 5:30 மணி இருக்கும். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கிளைமேட்டே இப்படி தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயாச்சு. போகும்போதுமே நல்லா மழை தான். ரெண்டு பேருமே நல்லா துவ துவன்னு நனைஞ்சிட்டோம். வாட்டர் ஃபால்ஸில் வந்து தான் ஒரு tea காஃபி ஏதாவது குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு குடிக்கிறதுக்காக அங்கே வண்டி நிறுத்தினோம். வந்துட்டு பெரியம்மா எங்கள் கூட நடந்து வந்துட்டு இப்போ கொஞ்சம் தூரம் எங்களை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க நடந்தேவும். நாங்கள் அப்படியே வந்துட்டு சூரியநெல்லி வந்தாச்சு. இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுற வீடியோ வந்து சூரியநெல்லியில் எடுக்கிற வீடியோவாக இருக்கும். அங்கே அம்மா வீட்டில் ஒரு ரொட்டீன் கேட்டிருந்தீங்க, அந்த வீடியோ எடுத்திருக்கேன். அம்மா வீட ஒரு ஹோம் டூர் கேட்டிங்க, கண்டிப்பாக அந்த வீடியோவுமே நான் ஷூட் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்தடுத்து நான் போடுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து டைம் இல்லை, அதனால தான் வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி போடலை. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் சொன்னதான் எப்பயுமே வீடியோ பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு தள்ளி விட்டுட்டு போயிருங்க. உங்கள் நேரத்தை வீணடித்து எங்களுக்கு 2 கமெண்ட்டை போடணும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நீங்கள் போடுற கமெண்ட்டு எங்கள் மனசை காயப்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்து உங்கள் நேரத்தை நீங்கள் வீணடிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. எங்களுக்கு நல்ல கமெண்ட் போடுறவங்க கண்டிப்பாக போடுங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டில் தான் எங்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் munnar மக்களோட வாழ்வியலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Yojithamma karthika YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.